மிக முக்கியமான தமிழின ஆளுமைக்கு சிறப்பு செய்யும் விருது விழா நடைபெற இருக்கிறது. அருந்திறல் தமிழர் வாழ்நாள் சாதனையாளர் விருதும் தமிழ் கனலி செயற்பாட்டாளர் விருதும் இப்போது வழங்கப்பட இருக்கிறது. அருந்திறல் தமிழர் வாழ்நாள் சாதனையாளர் விருது ஐயா இரா நல்லக்கண்ணு அவர்களுக்கும், பெரியாரிய மார்க்சிய கொள்கைகளை கண்ட தோழர் வே ஆனைமுத்து ஐயா அவர்களுக்கும், தமிழ் பண்பாட்டு ஆய்வாளர் பேராசிரியர் தொ பரமசிவன் அவர்களுக்கும், தமிழர் மெய்யியல் அறிஞர் ஐயா க நெடுஞ்செழியன் அவர்களுக்கும், வரலாற்று ஆய்வறிஞர் பேராசிரியர் க ராஜையன் அவர்களுக்கும் ஐயா மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் அருமை ஐயா வைகோ அவர்கள் வழங்க இருக்கிறார்கள். இதில் முத்து அவர்களின் குடும்பம் இந்த விருதினை வாங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள். அதே போல அறிஞர் தோ பரமசிவன் ஐயா அவர்களினுடைய துணைவியார் அவர்கள் இந்த விருதினை வாங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள். மற்றவர்களுக்கான விருதினை அவர்கள் இல்லத்திற்கு நேரடியாக சென்று எமது இயக்கம் வழங்கும் என்பதையும் இங்கு தெரிவித்துக் கொண்டு, முதலாவதாக ஐயா தோழர் வே ஆனைமுத்து அவர்களுக்கான விருதுக்கு அவரை பற்றியான ஒரு சிறு காணொளி வெளியிட இருக்கிறோம்.
ஹோட்டல் அது நல்ல கண்ணுலேருந்து ஆர்டர் வரணும். முதல்ல நல்ல கண்ணு தான் வரணும். அம்மா வரணும். சரி பரவாயில்ல போட்டோம். ஏங்க ஆர்டர் இன்னும் அந்த ஆர்டர் இல்லைங்க.
மே 17 இயக்கம் வழங்கும்
பிரச்சனை இல்லை. வந்தீங்கல்ல, எப்போ அறிவிப்பீங்க? நல்ல கண்ணு எப்போ அறிவிப்பீங்க? அவங்க வீடியோ போடுவீங்க.
அருந்திறல் தமிழர் வாழ்நாள் விருது.
முன்னாடி வீடியோ வைக்கிறீங்க.
ஐயா ஆனைமுத்து அவர்கள் 1925ஆம் ஆண்டு பெரம்பலூரில் பிறந்தார்.
ஃப்ரண்ட்ல ஒன்று போடுவீங்க. அது ரெண்டாங்க. அது
இளம் வயதிலேயே திராவிட கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு பெரியாரின் சட்ட எரிப்பு போராட்டத்தில் பங்கெடுத்து 18 மாதம் சிறை சென்றார்.
ஃப்ரண்ட்ல போட்டு.
பெரியாரின் காலத்திலே அவரது சிந்தனைகளை தொகுத்து மாபெரும் அறிவு புதையலை நமக்கு வழங்கினார். திராவிடத்துடன் மார்க்சிய சித்தாந்தங்களை உள்ளடக்கிய மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சி எனும் இயக்கத்தை உருவாக்கினார். பிற்படுத்தப்பட்டோருக்கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு உரிமைக்காக இந்தியா முழுவதும் 1978 பெரும் போராட்டத்தை துவக்கினார். இதன் காரணமாக பீகாரில் முதல் முறையாக 20 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. இந்த போராட்டம் வரலாற்று சிறப்புமிக்க மண்டல் ஆணையம் அமைய காரணமாக இருந்தது. பெரியாருக்கு பிறகான காலகட்டத்தில் 1996 திருக்குறள் மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தினார். விடுதலை புலிகளின் போராட்டத்தை ஆதரித்த ஐயா ஆனைமுத்து அவர்கள் பயணம் மேற்கொண்டு தமிழ் ஈழமே இறுதி தீர்வு என்றார். மார்க்சியத்தையும் பெரியாரியத்தையும் இறுதி மூச்சு வரை இந்த மண்ணில் பரப்ப தனது வாழ்வை அர்ப்பணித்த ஐயா ஆனைமுத்து அவர்களுக்கு அருந்திரள் தமிழர் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்குவதில் மே 17 இயக்கம் பெருமை கொள்கிறது.
ஐயா ஆனைமுத்து ஐயா அவர்களினுடைய மகன் அவர்கள் இந்த விருதினை பெற்றுக் கொள்கிறார்கள். விருதினை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் ஐயா வைகோ அவர்கள் வழங்குகிறார்கள். தமிழர் வாழ்நாள் சாதனையாளர் விருது மூத்த பொதுவுடைமைவாதி, மக்கள் போராளி, இந்திய விடுதலை போராட்ட வீரர், மார்க்சிய சிந்தனையாளர், எளிமையின் அடையாளம் தோழர் இரா நல்லக்கண்ணு அவர்களுக்கான காணொளி.
1925 திருநெல்வேலி சீருவைகுண்டத்தில் பிறந்த இவர் தனது பள்ளி கல்லூரி காலத்திலேயே ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து களத்தில் நின்றவர். 1943 முதல் இந்திய பொதுவுடைமை கட்சியின் தோழராய் தன்னை இணைத்துக் கொண்டு 80 ஆண்டு காலமாய் இன்றும் தன் பணியை தொடர்ந்து வருகிறார். பொது உடைமை கட்சி ஆங்கிலேய அரசால் தடை செய்யப்பட்டு தோழர் நல்லக்கண்ணு சிறைப்படுத்தப்பட்ட போதும் தன் வாங்காது உறுதியாக நின்றவர். இந்தியா விடுதலை அடைந்து இந்திய பொது உடைமை கட்சியின் தடை விலக்கப்பட்ட போதும் அன்றைய முதலமைச்சர் ராஜாஜி விடுதலை செய்ய மறுத்ததால் மேலும் 7 ஆண்டு காலம் சிறை தண்டனை அனுபவித்தார். பின் அதோடு நில்லாமல் தீண்டாமை, ஆலய நுழைவு, சூழலியல், தொழிலாளர் வர்க்க போராட்டம் என எண்ணற்ற போராட்டங்களை முன்னெடுத்தவர். தமிழ்நாட்டின் வரலாற்றை பதிவிடும் பணியில் இவரது பங்களிப்பு மிகப்பெரியது. NCBH வழியாக பல தமிழ் வரலாற்று நூல்கள் வெளிவர காரணமானது.
இத்தனை ஆண்டுகால அரசியல் வாழ்க்கையில் தனக்கு கிடைத்த உதவிகள், நிதி, நன்கொடைகள் என அனைத்தையும் கட்சிக்கே கொடுத்துவிட்டு தனக்கென தனி உடைமையாக எதையும் வைத்துக் கொள்ளாமல் பொது உடைமை என்ற சொல்லுக்கே இலக்கணமாக திகழ்பவர். சாதி ஒழிப்பு போராளியாக, தொழிலாளர் வர்க்க போராளியாக, சமூக நீதி போராளியாக, பொது உடைமை என்ற கொள்கைக்காகவே தனது நூற்றாண்டுகளை அர்ப்பணித்த ஐயா தோழர் நல்லக்கண்ணு அவர்களுக்கு அருந்திரள் தமிழர் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவி 17 இயக்கம் பெருமை கொள்கிறது.
ஐயாவிற்கான விருது நேரடியாக இயக்க தோழர்கள் மூலம் அவர்கள் வீட்டிற்கே சென்று வழங்கப்படும். அடுத்ததாக தமிழர் பண்பாடு மற்றும் நாட்டார் வழக்காற்றியல் அறிஞர், தமிழர் சமூகத்தின் பண்பாட்டு வேர்களை தேடிக் கண்டவர், தமிழர்கள் இந்துக்கள் இல்லை என்று நிறுவியவர், திராவிடர் இயக்க சிந்தனையாளர், தமிழ் தேசியர், பெரியார் பற்றாளர், பேராசிரியர் தொ. பரமசிவன் அவர்களுக்கு அருந்திரள் தமிழர் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்படுகிறது. அவருக்கான காணொளி இதோ.
பேராசிரியர் தொ. பரமசிவம் அவர்கள் நெல்லை பாளையங்கோட்டையில் 1950 பிறந்தார்.
தோழர் நீங்க உட்காருங்க, வாங்க உட்காருங்க.
மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றியவர். தமிழரின் பண்பாடு மற்றும் நாட்டார் வழக்காறு குறித்து ஆய்வுகளை மேற்கொண்டவர். தமிழ் சமூகத்திற்கும் இந்து மதத்திற்கும் என்று நிரூபித்தவர். அடித்தட்டு தமிழரின் வாழ்வியலின் அடிப்படையில் வரலாற்றை மீட்டெடுக்க எத்தனித்தவர். தமிழ் சமூகத்தின் திராவிட வேரை தேடிக் கண்டவர். திராவிட இயக்க சிந்தனையும் பெரியார் மீது பெருமதிப்பும் கொண்டவர். அறியப்படாத தமிழகம், தெய்வங்களும் சமூக மரபுகளும், இந்து தேசியம், அழகர் கோயில் உள்ளிட்ட தமிழரின் பண்பாடு சார்ந்த பல நூல்களை இயற்றியவர். தமிழர்களிடம் சாதியற்ற சமூகம் ஒரு நாள் நிச்சயம் வரும் என்று உறுதியாக கூறியவர். நான் இந்துவல்ல, நீங்கள் என்று தமிழர்களை பார்த்து வினவியவர். தமிழ் தேசியத்தின் பண்பாட்டு வேர்களை மீட்டெடுத்த பேராசிரியர் தொ. பரமசிவம் அவர்களுக்கு அருந்திரள் தமிழர் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்குவதில் மே 17 இயக்கம் பெருமை கொள்கிறது.
ஐயா பேராசிரியர் தொ. பரமசிவன் அவர்களுக்கான அந்த விருதை அவர்களின் துணைவியார் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் ஐயா வைகோ அவர்களின் பெற்றுக்கொள்கிறார். தமிழர் மெய்யியல் அறிஞர், தமிழரின் தொன்மையான சமயமான ஆசீவகத்தை ஆராய்ந்து விளக்கியவர், திராவிடர் இயக்க சிந்தனையாளர், தமிழ் தேசியர், பெரியார் பற்றாளர் பேராசிரியர் க. நெடுஞ்செழியன் அவர்களுக்கு அருந்திரள் தமிழர் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்படுகிறது. அவருக்கான காணொலி இதோ.
பேராசிரியர் க. நெடுஞ்செழியன் 1944ஆம் ஆண்டு திருச்சியில் பிறந்தவர். முதுபெரும் தமிழரின் மெய்யியல் குறித்து ஆய்வில் ஈடுபட்ட தமிழறிஞர். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராகவும் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் பெரியார் உயராய்வு மைய தலைவராகவும் பணியாற்றியவர். தமிழரின் அறிவு மரபை, மெய்யியலை, பண்பாட்டை மீட்டெடுக்கும் பெரும் பணியில் ஈடுபட்டு வருகிறேன். இதற்கு எனக்கு தகுதி இருக்கிறதோ இல்லையோ, வேறு எவரும் இந்த பணிக்கு முன்வராததால் நான் செய்கிறேன் என்று பெரியாரின் வழியில் தன்னை விளக்கியவர். நான் அடிப்படையில் தந்தை பெரியாரின் கொள்கைக்காரன், சுயமரியாதைக்காரன், மனிதநேயர், மதங்கள் என்று முழங்கியவர். 1994ஆம் ஆண்டு தடாவில் கைது செய்யப்பட்டார். தமிழரின் மெய்யியல் குறித்து இவரது ஆய்வுகளை முடக்குவதற்காக 2003ஆம் ஆண்டு பொய் வழக்கு ஒன்றில் இந்திய அரசால் கைது செய்யப்பட்டு 3 ஆண்டுகள் சிறை வைக்கப்பட்டார். தமிழர் தம் மெய்யியலை மீட்பதே தமது பணியின் நோக்கம் என்று கூறிய அவர் தமிழ்நாட்டில் 1000த்திற்கும் மேற்பட்ட கீழடிகள் உள்ளன என்று அறிவித்தார். பெரியார் சிந்தனையாளர், தமிழின அடையாள மீட்பர், தமிழ் மெய்யியல் மீட்பர் போன்ற விருதுகள் அவருக்கு வழங்கப்பட்டன. அவர் எழுதிய ஆசீவகமும் ஐயனார் வரலாறும் என்ற நூல் தமிழ்நாட்டில் எவராலும் மறுக்க முடியாத மாபெரும் ஆய்வு நூலாக உள்ளது. தமிழர் இலக்கியத்தில் உலகாய்தம், ஆசீவகம் எனும் தமிழர் அணுவியல், தமிழர் தர்க்கவியல், இந்திய சமூக புரட்சியில் திராவிட இயக்கத்தின் கொடை உள்ளிட்ட பல நூல்களை இயற்றியவர். திராவிட இயக்க செயல்பாட்டாளரும் தமிழரின் தொல் சமயமான ஆசீவகத்தை குறித்து சமகாலத்தில் மிக பெரும் ஆய்வுகளை செய்தவருமான தமிழ் ஆய்வறிஞர் பேராசிரியர் க. நெடுஞ்செழியன் அவர்களுக்கு அருந்திரள் தமிழர் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்குவதில் மே 17 இயக்கம் பெருமை கொள்கிறது.
ஐயாவிற்கான விருது எமது இயக்கத்தால் நேரடியாக அவரிடம் கொடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக வரலாற்று ஆய்வறிஞர், தமிழ்நாடு வரலாற்றை தொகுத்தவர், பாளையக்காரர்கள் மற்றும் வேலூர் புரட்சி பற்றி ஆய்வு செய்து தொகுத்தவர், மக்கள் வாழ்க்கையிலிருந்து வரலாற்றை நோக்கிய முற்போக்கு சிந்தனையாளர் பேராசிரியர் கே. ராஜையன் அவர்களுக்கு மே 17 இயக்கத்தின் அருந்திரள் தமிழர் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்படுகிறது. அவருக்கான காணொளி.
பேராசிரியர் கே. ராஜையன் 1929ஆம் ஆண்டு திருவனந்தபுரம் அருகில் பிறந்தார். சென்னை, கேரளா மற்றும் அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் கல்வி கற்றார். மதுரை காலத்தில் வரலாற்றியல் துறை தலைவராகவும் மற்றும் தென்னிந்திய வரலாறு கமிட்டி தலைவராகவும் செயலாற்றியவர். தமிழ்நாட்டின் வரலாற்றை நூலாக தொகுத்தவர்.
வேலூர் மற்றும் பாளையக்காரர்கள் புரட்சி பற்றி ஆய்வு செய்தவர். இந்தியாவின் முதல் விடுதலை போராட்டம் 1800களில் ஏற்பட்ட தென்னிந்திய கழகத்திலிருந்தே தொடங்குகிறது என நிரூபித்தவர். 40 ஆண்டு காலம் இவர் முன்னெடுத்த ஆய்வுகள் தமிழ்நாட்டின் முற்போக்கு இயக்கங்களுக்கும் கல்வியாளர்களுக்கும் மாணவர்களுக்கும் இவரது வரலாற்று ஆய்வுகள் மாபெரும் புதையலாகும். பெரியார் உள்ளிட்ட வரலாற்று ஆளுமைகள் குறித்து துல்லியமாக பதிவுகளை நமக்கு தந்துள்ளார். முதுபெரும் வரலாற்று ஆய்வுகளோடு இல்லாமல் நவீன வரலாறான தமிழீழ போராட்டங்கள் குறித்து பல ஆய்வுகளை செய்துள்ளார். மிக பெரும் தமிழ் வரலாற்று ஆய்வறிஞர், மக்கள் வாழ்க்கையில் இருந்து வரலாற்றை நோக்கிய முற்போக்கு சிந்தனையாளர் தோழர் கே. ராஜையன் அவர்களுக்கு அருந்திறல் தமிழர் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிப்பதில் மே 17 இயக்கம் பெருமை கொள்கிறது.
ஐயாவிற்கான விருதும் நேரடியாக எமது இயக்கத்தின் சார்பாக வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக தமிழ் கனலி செயற்பாட்டாளர் விருது வழங்கப்பட இருக்கிறது. இந்த தமிழ் கனலி செயற்பாட்டாளர் விருதின் முதலாவதாக தமிழ் தேசிய செயற்பாட்டாளர், இயற்கை வேளாண்மை, தமிழீழ விடுதலை, தமிழர் இறையாண்மை, தொழிலாளர் உரிமை, உழவர் இயக்கம், பண்பாட்டு அரசியல் என பல்வேறு தளங்களில் இயங்கும் தமிழ்நேயர் ஐயா தமிழ்வேந்தன் என்ற வேலுச்சாமி அவர்களுக்கு தமிழ் கனலி செயல்பாட்டாளர் விருது வழங்கி அவருக்கான காணொலி இது.
மே 17 இயக்கம் வழங்கும் தமிழ் கனலி செயற்பாட்டாளர் விருது.
தோழர் தமிழ்வேந்தன் எனும் வேலுச்சாமி 1958ஆம் ஆண்டு திருச்சியில் பிறந்த இவர் மதுரை கல்லூரியில் தனது இளங்கலை படிப்பை முடித்தார். தமிழ் தமிழர் எனும் தமிழ் தேசிய இயக்கத்தில் மிக முக்கிய பங்கெடுத்து பல்வேறு தமிழின உரிமைகளுக்கான போராட்டங்களை முன்னகர்த்தியவர். மதுரையில் இருந்து முல்லை பெரியார் அணை வரை அன்றிருந்த அனைத்து விவசாயிகளிடமும் பரப்புரை மேற்கொண்டு விழிப்புணர்வு உருவாக்கினார். இயற்கை வேளாண் இயக்கம், தமிழக உழவர் இயக்கம், தமிழக உழவர் தொழில்நுட்ப கழகம் உள்ளிட்ட பல்வேறு வேளாண் நலன் சார்ந்த இயக்கங்களை உருவாக்கினார். இதன் மூலம் பல நூல்களை வெளியிட்டு நூற்றுக்கணக்கான வேளாண் பயிலரங்குகளை வெற்றிகரமாக நடத்தி காட்டியவர். அதனோடு அரபி வெளியீட்டகம் மற்றும் ஒப்புரவு மாத இதழையும் வெற்றிகரமாக நடத்தி வந்தார். தொழிற்சங்கத்தின் மூலமாக தொழிலாளர்களை நிரந்தர பணியாளர்களாக மாற்றிய பெருமை இவரை சேரும். தமிழீழ விடுதலை போராட்டத்திற்காக அர்ப்பணிப்புடன் தன்னை ஒப்புவித்துக் கொடுத்தார். 30 ஆண்டுகளாக தமிழீழ போராளிகளுக்காக பல்வேறு பங்களிப்புகளை செய்த காரணத்தினால் நீண்ட சிறைவாசத்தை அனுபவித்தார். 2008 விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு மக்கள் பணிகளை செய்து வருகிறார். 2009 ஈழ இன படுகொலையை தடுக்க கோரி உயிர் நீத்த கடலூர் தமிழ்ச்செல்வன் எனும் ஈகையரின் பெயரை தமதாக்கிக் கொண்டு அவரது ஈகத்திற்கு மரியாதை செலுத்தி வருகிறார். இயற்கை வேளாண்மை, தமிழீழ விடுதலை, தொழிலாளர் உரிமை, பண்பாட்டு அரசியல் என பல்வேறு தளங்களில் இயங்கி வரும் தமிழ் தேசிய செயல்பாட்டாளர் தமிழ் நேயர் தோழர் தமிழ்வேந்தன் எனும் வேலுச்சாமி அவர்களுக்கு தமிழ் கனலி செயல்பாட்டாளர் விருது வழங்கி கௌரவிப்பதில் மே 17 இயக்கம் பெருமகிழ்ச்சி கொள்கிறது.
ஐயா தமிழ்வேந்தன் என்ற வேலுச்சாமி அவர்களுக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் தமிழ்கனலி செயற்பாட்டாளர் விருது வழங்கி கௌரவிப்பார். அடுத்த தமிழ் கனலி செயற்பாட்டாளர் விருது தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக 25 ஆண்டுகளாக களத்தில் போராடுபவர், பேராசிரியர் மற்றும் மனித உரிமை செயற்பாட்டாளர், சூழலியல் உரிமை, எளிய மக்களின் உரிமைக்காக இயங்குபவர், சிறை தண்டனை வழக்குகளை எதிர்கொண்ட போதிலும் தொடர்ந்து போராடும் கள பேராசிரியர் பாத்திமா பாபு அவர்களுக்கு தமிழ்கனலி செயற்பாட்டாளர் விருது வழங்கப்பட இருக்கிறது. அவருக்கான முன்னோட்ட காணொளி.
பேராசிரியர் பாத்திமா பாபு 1952ஆம் ஆண்டு தூத்துக்குடியில் பிறந்தவர். ஸ்டெர்லைட் நிறுவனத்தினால் ஏற்படக்கூடிய மோசமான விளைவுகளையும் விபரீதங்களையும் முன்கூட்டியே அறிந்து மக்களிடையே விழிப்புணர்வூட்டினார். வெறும் அரசியல் பிரச்சனையாக மட்டுமின்றி தான் பணியாற்றிய கல்லூரி மாணவர்களை கொண்டு மாபெரும் எழுச்சி போராட்டத்தை கண்டவர் பாத்திமா பாபு. ஸ்டெர்லைட் போராட்டம் மட்டுமில்லாமல் 25 ஆண்டுகளாக சூழலியல் பிரச்சனைகள், மீனவர் பிரச்சனைகள், ஈழ விடுதலை என தொடர் மக்கள் திரள் போராட்டங்களை முன்னின்று நடத்தி வரும் தோழர் பாத்திமா பாபு அவர்களுக்கு தமிழ் கனலி செயல்பாட்டாளர் விருது வழங்கி கௌரவிப்பதில் மே 17 இயக்கம் பெருமகிழ்ச்சி கொள்கிறது.
பேராசிரியர் பாத்திமா பாபு அவர்களுக்கு ஸ்டெர்லைட் என்றால் ஐயா வைகோ பெயரை சொல்லாமல் இருக்க முடியாது என்பதைப் போல அவர் பாத்திமா பாபு அவர்களுக்கு ஐயா வைகோ அவர்கள் விருது தருவது பொருத்தமானதாக அமைந்திருக்கிறது. அடுத்த தமிழ் கனலி செயற்பாட்டாளர் விருது மூத்த வழக்கறிஞர், பொதுவுடைமை சிந்தனையாளர், இந்திய அளவில் பழங்குடிகள் உரிமைக்கான சட்டம் இயற்றப்பட காரணமாக இருந்தவர், வீரப்பன் தேடுதல் வேட்டை, இஸ்லாமிய சிறைவாசிகள் வழக்காடியவர், கோகுல்ராஜ் படுகொலை, மேலவளவு படுகொலை ஆகிய சாதிய கொடுமைகளுக்கு எதிராக வழக்காடி நீதி பெற்றவர், எளிய மக்களின் குரலாக நீதிமன்றங்களில் இன்றும் ஒலித்துக் கொண்டிருக்கும் தோழர் வழக்கறிஞர் பாப்பா மோகன் அவர்களுக்கு தமிழ் கனலி செயற்பாட்டாளர் விருது. அவருக்கான முன்னோட்ட காணொளி இது.
மோகன் ஈரோடு மாவட்டம் பவானியில் பிறந்த பாப்பா மோகன் படிக்கும் காலத்திலேயே அனைத்திந்திய மாணவர்கள் கூட்டமைப்பு மாநில செயலாளராக இருந்தவர். 1979ஆம் ஆண்டு மாணவர் கூட்டமைப்பின் சார்பாக சோவியத் ரஷ்யாவில் நடைபெற்ற மாணவர் கலந்துரையாடலில் பங்கேற்ற பாப்பா மோகன் பின்னாளில் இந்திய அளவில் பழங்குடிகள் உரிமைக்கான சட்டம் இயற்றப்பட முக்கிய காரணமாக இருந்தார். கோவை, ஈரோடு மாவட்டங்களில் அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக போடப்பட்ட பல்வேறு கொட்டா வழக்குகளை தகர்த்தெறிந்தவர். வீரப்பன் தேடுதல் வேட்டையால் பாதிக்கப்பட்ட பழங்காகவும் அப்பாவி இஸ்லாமிய சிறைவாசிகளின் நீதிக்காகவும் இன்று வரை வாதாடி வருபவர். கோகுல்ராஜ் படுகொலை, மேலவளவு படுகொலை ஆகிய சாதிய கொடுமைகளுக்கு எதிராக வழக்காடி நீதி பெற்றவர். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் துப்பாக்கிச் சூடு சம்பவத்தில் மறைக்கப்பட்ட பல உண்மைகளை வெளிக்கொண்டு வந்தவர். மனித உரிமை மீறல்களுக்கு எதிராகவும் அடக்குமுறை சட்டங்களுக்கு எதிராகவும் சமரசமின்றி களப்பணியாற்றி வரும் மூத்த வழக்கறிஞர் தோழர் பவானி பா மோகன் அவர்களுக்கு தமிழ் கனலி செயல்பாட்டாளர் விருது வழங்கி கௌரவிப்பதில் மே 17 இயக்கம் பெருமகிழ்ச்சி கொள்கிறது.
தோழர் வழக்கறிஞர் பாப்பா மோகன் அவர்களுக்கு ஐயா வைகோ அவர்கள் விருது வழங்கி சிறப்பிக்கிறார்.
அடுத்ததாக முல்லை பெரியாறு அணை காக்க 5 மாவட்ட விவசாயிகள் சங்க தலைவராக மக்களை அணிதிரட்டியவர். ஐயா வைகோ அவர்களின் நியூட்ரினோ எதிர்ப்பு போராட்ட குழுவில் தீவிரமாக பங்கெடுத்தவர். சூழலியல் சிக்கல்கள் குறித்து எழுதியும் இயங்கியும் வரும் மனிதநேய பண்பாளர் ஐயா கம்பம் அபாஸ் அவர்களுக்கு தமிழ் கனலி செயற்பாட்டாளர் விருது மே 17 இயக்கத்தின் சார்பாக வழங்கப்படுகிறது. அவருக்கான முன்னோட்ட காணொளி இதோ.
தோழர் கம்பம் அப்பாஸ் பென்னி குயிக்கால் கட்டியெழுப்பப்பட்ட முல்லை வந்தபோது அதற்கு எதிராக அப்பகுதி மக்களை திரட்டியதில் பெரும் பங்காற்றியவர் கம்பம் அப்பாஸ். புகழ்பெற்ற சமூக சுற்றுச்சூழல் பேராசிரியரான அமிதாப் பாஸ்கர் வாட்டர் லைன்ஸ் என்ற புத்தகத்தில் இந்தியாவின் முக்கியமான நீர் ஆராய்ச்சி வல்லுநர்களில் கம்பம் அப்பாஸ் அவர்களும் ஒருவர் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். பெரியாறு மற்றும் வைகை பாசன விவசாயிகள் சங்க தலைவராக இருந்து போராட்டங்களை வழிநடத்திய கம்பம் அப்பாஸ் அவர்கள் சட்ட ரீதியாக முல்லை பெரியாறு வழக்கை சரியான போக்கில் கொண்டு செல்வதற்கு பெருந்துணையாக நின்றார். மலைவாழ் மக்களின் வாழ்விட பாதுகாப்பு, மங்களதேவி கண்ணகி கோவில் மீட்பு போராட்டம், நியூட்ரினோ எதிர்ப்பு போராட்டம் என்று தொடர்ந்து தமிழக உரிமை சார்ந்த போராட்டங்களில் பங்கெடுத்தவர். தமிழகத்தின் சூழலியல் சிக்கல் குறித்து எழுதியும் இயங்கியும் வரும் மனிதநேய பண்பாளர் தோழர் கம்பம் அப்பாஸ் அவர்களுக்கு தமிழ் கனலி செயல்பாட்டாளர் விருது வழங்கி கௌரவிப்பதில் மே 17 இயக்கம் பெருமகிழ்ச்சி கொள்கிறது.
ஐயா கம்பம் அபாஸ் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். வந்தவுடன் அவருக்கு ஐயா வைகோ அவர்கள் விருது வழங்கி சிறப்பிப்பார்.